தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய கவிதை கவிஞர் கு.மா.பாலசுப்ரமணியம் அவர்கள் இயற்றிய ஒரு இனிமையான நிலவு பாடல். நிலவு பாடல்கள் ஏராளமாக நாம் கேட்டிருக்கிறோம், ரசித்திருக்கிறோம். நிலவை பற்றி பாடாத கவிஞர்களே கிடையாது. அந்த வகையிலே கு.மா.பாலசுப்ரமணியம் அவர்கள் இயற்றிய ஒரு இனிமையான நிலவு பாடல். இந்த பாடலுக்கு என ஏராளமான சிறப்புகள் உண்டு. ஒரு மிகப்பெரிய பின்னணி பாடகரை தமிழ் உலகிற்கு புகழின் உச்சிக்கே அழைத்து சென்ற ஒரு இனிமையான பாடல். அந்த பின்னணி பாடகர் யார் என்று கேட்பீர்கள். பதினான்கு மொழிகளில் பாடவும் பேசவும் எழுதவும் கவிதை புனையவும் தெரிந்த பன்முகத்தன்மை கொண்ட டாக்டர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள்தான் அவர். அவர் இந்த பாடலுக்கு முன்பாக ஏராளம் ஏராளமான பாடல்களை பாடி இருந்தாலும் கூட இந்த ஒரே பாடலிலே உலகம் முழுவதும் புகழின் உச்சிக்கு சென்றவர். இதை அவரே பல மேடைகளிலே தம்முடைய உரையிலே கூறியிருக்கிறார். இந்த பாடல்தான் என்னை அறிமுகப்படுத்தியது உலகிற்கு என்று பெருமைப்பட்டு கொண்டு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான பாடல். பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மிகப்பெரிய இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்களின் இயக்கத்திலும் சொந்த தயாரிப்பிலும் சக்தி கிருஷ்ணசாமி அவர்களினுடைய சிறப்பான கதை வசனங்களிலும் இசை மாமேதை ஜி.இராமனாதன் அவர்களுடைய பிரம்மாண்டமான இசை அமைப்பிலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், எஸ் வரலட்சுமி அவர்கள், ஜெமினி கணேசன் அவர்கள், சாவித்திரி கணேஷ் அவர்கள், பத்மினி அவர்கள், ஓஏ கே தேவர் அவர்கள், ஏ கருணாநிதி அவர்கள், என்று ஜாவர் சீதாராமன் அவர்கள் என்று அன்றைக்கு இருந்த அனைத்து நட்சத்திர பட்டாளங்களுமே இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். அதிலும் வண்ணத்திலே உருவான காவியம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த திரைக்காவியத்தினுடைய வசனங்கள் இன்றளவிற்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவை. அனைத்து நடிகர்களும் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தில் இடம்பெற்ற சிவாஜி கணேசன் அவர்கள் பேசக்கூடிய வசனத்தினை வைத்துத்தான், அதை பேசி காண்பித்துத்தான் ஏராளமான நடிகர்கள் தமிழ் திரையுலகிற்கு வந்ததாக அவர்களே கூறியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான திரைக்காவியம். அந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான இனிமையான பாடல் இந்நேரம் நீங்கள் யூகித்திருப்பீர்கள். அந்த பாடல், இந்த பாடலில் ஜி.இராமனாதன் அவர்களினுடைய அந்த பிரம்மாண்டமான இசையமைப்பு இருக்கிறது பாருங்களேன். இந்த பாடலின் துவக்கத்திலே வரக்கூடிய புல்லாங்குழலின் இசையும், வீணையின் இசையும், சாக்சபோனின் இசையும், லீன் கிட்டாரின் இசையும், தபலாவின் நடையும் அதுவே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அது முடிந்தவுடன் அந்த பாடலினுடைய தொடக்கம் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களும் கவிக்குயில் பி.சுசிலா அவர்களும் இணைந்து பாடுகிறார்கள். இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, என்னை கண்டு உன்னை கண்டு என்னை கண்டு மௌன மொழி பேசுதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, தென்றல் உன்னை சொந்தமாய் தீண்டுதே, இதை எண்ணி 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 எந்த நெஞ்சம் ஏங்குதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. தலைவி பாடுகிறார். அந்த இன்பம் பொங்கும் வெண்ணிலா, நிலவு பௌர்ணமி முழு நிலா அன்று ஒரு சோலையிலே தலைவனும் தலைவியும் சேர்ந்து அந்த காட்சியிலே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். தலைவி முதலில் பாடுகிறார். இந்த முழுநிலவானது இப்படி காய்ந்து கொண்டிருக்கிறதே, அது என்னை பார்த்து மௌன மொழியினால் உன்னுடைய காதலனை எனக்கு கொடுத்து விடு என்று கேட்பது போல என்னிடம் மௌன மொழியில் பேசுகிறதே என்று தலைவி சொல்லுகிறார். அதற்கு தலைவன் சொல்லுகிறார், இந்த இளமாலை நேரத்திலே வீசக்கூடிய மந்தமாருதம் என்று சொல்லக்கூடிய தென்றல் கூட உன்னை தொட்டு தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்கிறது. அதை பார்க்கும் பொழுது என்னால் உன்னை தொட இயலவில்லையே என்று என்னுடைய நெஞ்சம் ஏங்குகிறது என்று தலைவன் பாடுகிறார். அடுத்த சரணத்திலே பாருங்களேன். துள்ளி ஆடும் பெண்மானே எந்தன் வாழ்விலே இன்ப தீபம் உன் ரூபம்தான் மாமையிலே, வெள்ளம் போலே என் ஆவல் மீறுதே, ஒரு எல்லை இல்லா இன்பம் அலை மோதுதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. பெண்மானை போல துள்ளி துள்ளி குதித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மானே, என் வாழ்விலே ஒளி வீசக்கூடிய தீபமே உன்னுடைய முகம்தானே. இதை நினைத்து பார்க்கும் பொழுது எனக்குள் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது போல ஆவல் மீறிக்கொண்டு போகிறதே. அந்த நேரத்திலே ஒரு எல்லையில்லாத ஒரு ஆனந்தம் எனக்கு கிடைக்கிறது என்று கவிஞர் கு.மா.பாலசுப்ரமணியம் அவர்கள் அந்த கவிதையிலே புனைந்திருக்கிறார். அன்பில் ஊறும் மெய்க்காதல் போலே பாரிலே இன்பம் ஏதும் வேறில்லையே ஆருயிரே. அன்பில் ஊறும் மெய்க்காதல் போலே பாரிலே இன்பம் ஏதும் வேறில்லையே ஆருயிரே. இந்த அடியில்தான் கவிஞர் கு.மா.பாலசுப்ரமணியம் அவர்கள் இந்த கண்ணல் என்ற வார்த்தையினை பிரயோகப்படுத்துகிறார். ஏற்கனவே சென்ற பதிவிலே நான் கூறியிருந்தேன், மகாகவி பாரதியாருக்கு பிற்பாடாக அற்புத கவிஞர் ஆ மருதகாசி அவர்களும் கவிஞர் கு.மா.பாலசுப்ரமணியம் அவர்களும் தான் இந்த கண்ணல் என்ற வார்த்தைகளை நிறைய பாடல்களிலே பிரயோகப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருந்தேன். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த பாடலினை தெரிவு செய்து இதை தங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஆக இந்த பாடலிலே இந்த அடியிலே பாருங்களேன் எப்படி வர்ணிக்கிறார். கண்ணல் சாரும் உன் சொல்லை போலாகுமா, என்னை கண்டும் உந்தன் வண்டு விழி நானுமா, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே. கண்ணல் சாரும் உந்தன் கண்ணல் சாரும் உந்தன் சொல்லை போல் ஆகுமா? அதாவது செங்கருப்பன் சாறு அதனுடைய சுவை உன்னுடைய சொல்லில் கிடைக்கக்கூடிய சுவையினுக்கு ஈடாகுமா? என்னை கண்டும் உந்தன் வண்டு விழி நாணுமா? என்னை பார்த்தால் உன்னுடைய அந்த கருவண்டு அலைவது போல் காட்சி தரும் விழி இரண்டு என்னை கண்டவுடன் உனக்கு நாணக்கூடிய அளவிற்கா, வெட்கப்படக்கூடிய அளவிற்கா நாம் பழகி கொண்டிருக்கிறோம் என்று தலைவன் தலைவியிடத்திலே கேட்பது போல இந்த கவிதையினை நிறைவு செய்திருப்பார். எவ்வளவு அற்புதமான இனிமையான வார்த்தைகள், இசை கோர்வை, அதை பாடியிருக்கக்கூடிய பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களும் பி சுசிலா அம்மா அவர்களும் எவ்வளவு அற்புதமாக பாடியிருக்கிறார்கள். அந்த காட்சி அமைப்பு அதுபோன்ற ஒரு அற்புதமான காட்சி அமைப்பு ஜெமினி கணேசன் அவர்களும் பத்மினி அவர்களும் இணைந்து நடித்திருப்பார்கள். இப்படியெல்லாம் இனி நாம் வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய திரைப்படங்களிலே நாம் பாடல்களை கேட்க முடியுமா? அல்லது இந்த அளவிற்கு தமிழ் பற்று கொண்ட கவிஞர்கள், பாடல்களை இயற்றக்கூடிய கவிஞர்கள் இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த பாடலை இன்று ஒரு முறை எனக்காக கேட்டு பாருங்கள். கேட்டுவிட்டு இசை மாமேதை ஐயா ஜி.இராமனாதன் அவர்களினுடைய இசையையும் ஜெமினி கணேசன் பத்மினி அவர்களினுடைய நடிப்பையும் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களும் பி சுசிலா அவர்களின் குரல் வளத்தையும் நீங்கள் முடிந்தால் தெரியப்படுத்துங்கள். நானும் தெரிந்து கொள்கிறேன். நாளைய பாடலிலே கவியரசர் கண்ணதாசனினுடைய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலும் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களை மேலும் புகழின் உச்சத்திற்கே, புகழின் இமயத்திற்கே அழைத்து சென்ற ஒரு பாடல். அதனை பற்றி நாளை பார்க்கலாம். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?